வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கர கதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். கடகராசி புனர்பூச நட்சத்திரம், இது குருடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால கடகராசியில் 4 வருடங்கள் தான் தசா புத்தி இருப்புகள் இருக்கும். அதனால் நான் 3 வருடங்கள் நான் எடுத்துக்கிறேன். 3 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 3 + 19 22. 22 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கடகராசியில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியான பிறகு, அதாவது அஷ்டம சனி விடுதலையான பிறகு சனி வக்கர கதியில போயிட்டார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்போதான் உங்களுக்கு வந்து முழுமையான அஷ்டம சனி விடுதலை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது முன்னாடி வந்து சரியான பலன்களை நிறைய பேருக்கு கொடுத்துருக்காது. அதுலேயும் தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் நிறைய பேருக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் தான். இன்னும் அஷ்டம சனி விடுதலையான மாதிரியே இருக்காது இல்லையா? அது வந்து இப்போ கிளியர் ஆகும். டோட்டலாகவே உங்களுக்கு வந்து இப்பத்திலிருந்து ஒரு நல்ல பலன்கள் எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க, இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா 16 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த சனி வக்கர காலங்களை கொடுத்துருக்கலாம். மனசு ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம், மன அழுத்தங்களை கொடுத்துருக்கலாம். படிப்பில் ஒரு சில பேர் வந்து அரியர் வச்சிருக்கலாம், இல்லைனா எக்ஸாம் எழுதி எதனா ஃபெயில் ஆகிருக்கலாம். அது மாதிரி நிறைய கொடுத்துருக்கலாம் வக்கர காலங்களில். இப்போ அந்த அரியர் எல்லாம் கிளியர் ஆகும். படிப்பு ரீதியாக நிறைய உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகுதான், அதாவது பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருக்கு, அது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ 22 வயசுக்கு மேலே 39 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. இந்த ராசிக்கு புதன் தசை நன்மைகள் செய்யாது. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா இந்த தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுத்துரும் புதன். அதான் ராசிக்கு 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல அவயோக கிரகம் 3, 6, 10, 11 இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை படிச்சுன்னா சிறப்பு. இப்போ நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வரீங்க, அஷ்டம சனிலேருந்தே கஷ்டப்பட்டுன்னு வரீங்க. அஷ்டம சனி விடுதலையான பிறகு அது 9ஆம் இடத்துக்கு சனி போன பிறகும் எனக்கு வந்து பாதிப்புகள் இருந்து தான் இருக்குது, சரியான வேலை அமையல, சரியான தொழில் அமையல, எனக்கு திருமண வாழ்க்கையில் நெருக்கடி, நிறைய பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்தது. இது வரைக்கும் நான் எதிரிகள் கிட்ட நான் வந்து ரொம்ப அடங்கி தான் போயிட்டுருக்கேன். நிறைய வந்து எனக்கு துரோகங்கள் நடக்குது. அது மாதிரி மனசு ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள், சொந்த பந்தங்கள் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இப்போதான் ஒரிஜினல் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலை. அதாவது சனி அப்படிங்கிறது விடுதலை ஆயிடுச்சு. 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு எப்போ பயிற்சி ஆனாரோ அப்போ அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு உண்டான ஒரு முழுமையான பலம் அப்படின்னாக்கா இப்போதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பிலே ஒரு நல்ல ஒரு மாற்றம். அதாவது வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் எல்லாருக்குமே நீங்கள் முயற்சி பண்ணுறது எல்லாத்துக்குமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலம். இப்போ தசாபுத்தி சரியில்லை, எனக்கு கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகமாவது நல்ல அமைப்பில் இருக்குமா? ஏன்னா தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போதோ இல்லை அஷ்டம சனியாக வரும்போதோ நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆகிப்போச்சு. இப்போ சனியோட தலையிடுதலே கிடையாது உங்களுக்கு. 9, 10, 11 இந்த 3 இடத்துல 7.5 வருஷம் இருக்கு இல்லையா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு, சனியை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதாவது சனி பகவான் என்ன கொடுப்பாரு அப்படின்றத விட தசாபுத்தி தான் உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தசாபுத்தி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம். அதாவது இந்த புதன் தசையில கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம், இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் வேற லக்கணமா வந்து அந்த லக்கணத்துக்கும் அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா அந்த புதன் வந்துச்சுனாக்கா அது வந்து நிறைய நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருக்கும். அதுக்காக வாழ முடியாதா அப்படின்னு கேட்காதீங்க. நிறைய உங்களுக்கு அந்த மாதிரியான ஒன்று எண்ணங்கள்லாம் இருக்கும், எப்படிதான் வாழ்றது அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு இந்த தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. விரையாதிபதி என்னக்கா பெரிய கெடுபலன், இவர் அஷ்டமாதிபதி கிடையாது. இன்னொன்று வந்து 12ஆம் அதிபதி மட்டும்தான், 8ஆம் அதிபதி கிடையாது. 6 குடைய கிரகமும் கிடையாது, 8ஆம் அதிபதியும் கிடையாது, 3ஆம் அதிபதி விரையாதிபதி. அப்போ நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல கொஞ்சம் சின்ன சின்ன உங்களுக்கு எக்ஸாம் வச்சுட்டே இருப்பாப்ல எல்லாத்துலயுமே வந்து நீங்க நல்லது செய்றீங்களா கெட்டது செய்றீங்களா, நல்ல முறையில முயற்சி பண்றீங்களா இல்ல கெடுதல் செய்யக்கூடிய முறையில முயற்சி பண்றீங்களா அப்படின்ட்டு. உங்களுக்கு நல்ல வழியில போனீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மை. அதிகபட்சமா பாத்தீங்கன்னாக்கா நல்லது செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துன்னா அஷ்டம சனி தான். இப்ப அப்படி கிடையாது. நீங்க யார் யார் மூலயமா நீங்க வந்து அவமானப்பட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க, அவங்க மூலயமா வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்க போறீங்க. அவங்க எதிர்க்க நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்களுக்கு துரோகிகள் நிறைய பண்ணியிருப்பாங்க, சாதாரணமா இருந்திருக்காது. அந்த துரோகிகள் எதிர்க்க நீங்க வாழ போறீங்க. அந்த அளவுக்கு இருக்க போது இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி வக்கர நிவர்த்தி காலம் வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த தசை பண்ணா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இருந்தாலும் முயற்சிகள், முயற்சி ஸ்தானாதிபதி இல்லையா? இப்போ புதன் தசை அப்படிங்கிறது கெடுதல் செய்யக்கூடிய அமைப்புல வருது அப்படின்னாக்கா இந்த தசை ஃபுல்லாவே அப்போ நம்ம கஷ்டப்படணுமா அப்படின்னு கிடையாது. உங்க சுய ஜாதகத்துல ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதே மாதிரி உங்க லக்னத்துக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் வந்து நல்லா இருந்துட்டான்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வேலை வந்து உடனே உடனே கிடைச்சிரும். வேலையில நல்ல ஒரு மாற்றம், வேலையில வந்து தொழில் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். நீங்க வேலை தரீங்களா வேலை கிடைச்சிரும். என்ன மாதிரியான வேலையில வேணா உட்காரலாம். நீங்க ஒரு சில பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசையில 2 லட்ச ரூபாய் சம்பளத்துல இருப்பாங்க, இல்லை வெளிநாட்டு போயிட்டு நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
இவங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடம் சுப தன்மையில இருக்கிறதுனால வேலை கிடைச்சிரும். மற்றபடி என்ன உங்களுக்கு ப்ராப்ளத்தை வைக்கும், ஏதாவது ஒரு கிரக அமைப்புகள் ஒரு சில ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதாவது ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டால் கடன் அல்லது மருத்துவ செலவுகள் அது மாதிரி கொடுக்கும். இல்லைனாக்கா தொழில் சாணாதிபதி சம்மந்தப்பட்டிருந்துச்சுனாக்கா இப்போ தொழிலில் வருமானம் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். அது மாதிரி இப்போ வேலை கொடுத்துச்சுனாக்கா தொழில் உங்களுக்கு சரியா அமையாது. ஒரு சில பேர் வந்து தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஆனால் தொழிலில் வந்து நிறைய நெருக்கடிகள் தான். தொழில் மட்டும் இந்த அவயோக தசையில பண்றது கஷ்டம். வேலையில இருக்கிறீங்களா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரொமோஷன் எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த புதன் தசையில இடமாற்றங்கள் கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து கணவன் மனைவி சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேற வேற இப்போ ஒரு இடம் வாங்கி போடுறது, இல்லை வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டிக்காக, இல்லை வண்டி வாகன சேர்க்கைக்காக அடிக்கடி லோன் வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த லோன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து விரையாதிபதி அப்படின்றதுனால காசு தங்க விடாது, ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கினே இருக்கும். அது வந்து சுப செலவுகளாக வைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது. ஒரு சிலருக்கு புதன் அப்படிங்கிறது டோட்டலாக சரியில்லைன்ற பட்சத்துல வேலை வாய்ப்புலையும் பிரச்சனை கொடுக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி 4 லக்னத்துக்கு 4 ராசிக்கு 4 சரியில்லைன்ற பட்சத்துல வேலையில இடம் மாறினே இருப்பாங்க. வேலையில வந்து சரியான வேலை அமையாது அவங்களுக்கு. அந்த வேலை அமையணும் அப்படின்னாக்கா இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இப்போ வேலை ரீதியா ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். இப்போ சனி தான் தடங்களா இருந்துச்சு, இப்போ சனி தடங்கள் கிடையாது. இன்னொரு 7.5 வருஷத்துக்கு உங்களுக்கு சனியோடைய பிடி கிடையாது. ஏன்னா லாபஸ்தானத்தை தான் பார்க்கறார் சனி பகவான், 11ஆம் இடத்தை தான் பார்க்கறார். இப்போ வந்து லாபத்தை தான் கொடுக்கும், பணத்தை தான் உங்களுக்கு வந்து சேமிப்பு கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க அவமானப்பட்டதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு காசா மாறப்போகுது, பணமா மாறப்போகுது. அது மாதிரி தான் உடல்நலம் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் மாறப்போகுது. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுப்பார் அந்த சனி பகவான். அது மட்டும் இல்லை, அந்த புதன் தசையை சேர்ந்து கொடுக்கும். என்னென்னலாம் கெடுபலன்களை செஞ்சிச்சோ அந்த அஷ்டம சனியில அத்தனையும் மாறப்போகுது இந்த புதன் தசையில. கணவன் மனைவி பிரிஞ்சவங்கெல்லாம் சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு. ஒரு சில பேர் வந்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிருப்பாங்க இல்லையா, எனக்கு இந்த திருமண வாழ்க்கை சரியில்லை, நான் வந்து வேற ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க போறேன் அப்படின்ட்டு அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதிகப்படியா இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம் அந்த புதன் தசையில. 39 வயசுக்கு மேல 46 வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கு வந்து சுக்கிரனோட வீட்டுல இருந்தா மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுக்கிரனோட வீட்டுல கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா இப்ப சரியில்லை, இந்த கேது தசையும் சரியில்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையும் உங்களுக்கு சரியில்லை அப்படின்றத எடுத்துக்கலாம். மற்றபடி சுக்கிரனோட வீடு தவிர்த்து சனியோட வீட்டுல இருந்தா கூட உங்களுக்கு சுபத்தன்மையில இருந்தோம். சனியோட வீட்டுல இருந்தா கூட கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துரும். ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் கஷ்டத்தை கொடுக்கலாம். பிறகு வரக்கூடிய 3.5 வருஷம் இருக்கு இல்லையா, அதுல நல்ல பலன்களை கொடுத்தோம். அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது பாவகிரகம், இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம். அந்த வீட்டுல அந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மாற்றங்களை அப்படியே கொடுத்துட்டு கொஞ்சமா தான் கஷ்டம் வைப்பாரு. ஆனா சுக்கிரனோட வீட்டுல இருந்தால் கேது பகவான் அந்த கேது தசையும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும், அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையும் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அப்போ 7 ப்ளஸ் வந்து ஒரு 20னா 27 வருஷம் கஷ்டப்படுவனான்னு கேட்காதீங்க. அதுலேயே விதிவிலக்குகள் நிறைய உண்டு. மற்றபடி 7.5 சனி வரும்போது அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா 7.5 சனிக்கு வந்து செகண்ட் ரவுண்டு சனி, இந்த கேது தசையும் உங்களுக்கு நல்லா இருக்கும், டோட்டலாக சுக்கிர தசையும் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து அஷ்டம சனியில தான் இந்த இது வந்து அஷ்டம சனியில தான் அந்த சுக்கிர தசைக்கும் அந்த கேது தசைக்கும் பிரச்சனை கொடுத்தது. நான் சொல்றது என்னன்னாக்கா, கேது சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் மட்டும், மற்றபடி வேற எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள். சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி வரும்போது நல்ல லக்கு உங்களுக்கு அப்படியே அது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா கடவுள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, கிரகங்கள் மட்டும் இல்லை, கடவுளோட அனுகிரகம் ஒன்று இருக்கு இல்லையா. அது வந்து கிரகங்கள் ரீதியாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு கொடுப்பனை நமக்கு வச்சிருக்கோம். எப்படியும் இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஒரு அவயோக தசை வருது, இந்த 20 வருஷம் சுக்கிர தசை வருது, இல்லை கேது தசை நான் ரொம்ப பாடா பத்திட்டு வரேன், எனக்கு கஷ்டப்பட்டு வரேன் அப்படின்னும் போது ஏழரை சனி வரும். அந்த ஏழரை சனிங்கிறது பொங்கு சனி, செகண்ட் ரவுண்டு சனி. இப்போ 30 வயசுக்கு மேலே 60 வயசுக்குள்ள பொங்கு சனி தானே. அந்த பொங்கு சனி என்ன ஆகுனாக்கா அப்படியே அந்த அப்படியே பலனை மாற்றி கொடுத்துரும், டபுளாக கொடுத்துரும். அவயோக தசைக்கு அவயோக பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் சுப தொடர்புல கன்ஃபார்மாக இருக்கும், சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் புத்தி நடத்தக்கூடிய கிரகத்துக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள்ல வராது, சுப தொடர்புல வந்துடும். கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா குருவுடைய பார்வை இல்லைனாக்கா ராசிக்கு வந்து உங்க சுய ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கிறது, சுபத்தன்மையில இருக்கிறது, இது மாதிரி நிறைய வந்துச்சுனாக்கா அந்த ஏழரை சனி பொங்கு சனியா மாறும். அதாவது டோட்டலாவே வந்து டபுளா கொடுத்துரும் உங்களுக்கு. அது மாதிரி கடவுளோட அனுகிரகத்தால எல்லாமே வந்து அப்படிதான் அமையும். அதுக்காக 27 வருஷமும் உங்களுக்கு கேது தசையும் சுக்கிர தசையும் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போதைக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் உண்டு அந்த கேது சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் மட்டும். மற்றபடி எங்க இருந்து தசை நடத்தினாலும், சனியோட வீட்டில இருந்து தசை நடத்தினா கூட அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது சிறப்பு. வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும் கேது தசையில. 46 வயசுக்கு மேல 66 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில ஒரு சில பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அது நிறைய பேர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை பண்ற மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு பண்ணாது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இதுல வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரொமோஷன் கேட்டிருந்தா ப்ரொமோஷன், நல்ல ஒரு உயர் பதவி, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. அதுல அதை புதுசா வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வேலை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரதசை அப்படிங்கிறது. சுக்கிரன் அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யாது. இருந்தாலும் உங்க ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்புன்னு எடுத்துக்கலாம். அதுலயும் 3ல வந்து நீசமாயிடுவாரு. நீசமானாலும் அந்த தசையை விட காரகத்துவம் பாதிக்கப்படும். அது கொடுக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப மோசமா இருக்காது. அதனால அந்த 3லயும் இருக்கக்கூடாது, 11லயும் இருக்கக்கூடாது. மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சிறப்பு. உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா சுக்கிர தசை வந்து அவயோக தசைன்னு நம்ம அந்த ராசிக்கு சொல்லிக்கிட்டா கூட 12ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா 20 வருடங்களை சிறப்பான பலன்களை கொடுத்துருது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, அதையும் நம்ம சொல்லலாம். 8ல ஒரு சில அவமானங்கள் உண்டு. அதுக்காக நம்ம எல்லாத்தையும் நம்ம நெகட்டிவா சொல்ல முடியாது, பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. இப்போ சுக்கிர தசை எப்படி இருக்கும் இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வெளியே வருவீங்க. கடன் பிரச்சனை கன்ஃபார்மா தீரும். கடன் அமைப்புல இருந்து வெளியே வருவீங்க.
எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து குலதெய்வத்தை அனுசரிக்கிறது நல்லது. சுக்கிரதசையில் இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் வருமானம் இல்லை அப்படின்னாக்கா இப்போ தொழிலில் நல்ல ஒரு வருமானம், புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இப்போதான் புத்துயிர் அப்படிங்கிறது புதுசாக உங்களுக்கு வரப்போகுது. புதுசாக ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி இந்த அஷ்டம சனி விடுதலையான பிறகு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி இப்போ நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும் இந்த சுக்கிரதசையில இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது. 66 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் சூரிய தசை, 72 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் சந்திர தசை, 82லேருந்து 89 90 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று கிரக தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்றேன் அப்படின்னாக்கா, ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கு. ரொம்ப நேரம் ஒவ்வொரு தசைக்கும் நம்ம 15 நிமிஷம் பேசலாம். ஆனால் மொத்தமாக சுருக்கமாக சொல்லணுன்றதுக்காக நான் வேகமாக கொஞ்சம் நெருக்கடியோடு பேசுகிறேன். இருந்தாலும் இந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு சிறப்பு. இந்த மூன்று தசைகளை எந்த வயதுல இருந்தாலும் சரி, இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி, சுப விசேஷங்கள், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்திருந்தீங்களோ இது வரைக்கும் நிறைய கெடுத்து விட்டுருக்கோம். நிறைய 1 2 இருக்காது, அதிகபட்சமாக கெடுத்து விட்டுருக்கோம். ஏன்னா குடும்ப சூழலை வேற மாதிரி களைச்சி போட்டு போயிருக்க அந்த அஷ்டம சனின்றது. இப்ப வக்கர காலங்களில் இருக்கும்போது மன அழுத்தம், இன்னமும் எனக்கு சரியாகல, உடல்நலம் சரியாகல, எனக்கு தொழில் சரியாகல, வேலை சரியாகல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மூன்று கிரக தசைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இப்ப வளர்ச்சிகள் அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை பார்க்கலாம். அதிகப்படியா இப்பதான் உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது முழுமையான விடுதலை. இப்ப ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறது இப்பதான் எல்லாமே கூடி வரப்போகுது. சொந்த பந்தங்கள், பேர குழந்தைகள், அது மட்டும் இல்லாம வாரிசுகள் மூலியமா இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறும். வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி, அருமையான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ராஜா வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமுங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய காலம். நன்றி.